தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Madurai அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் புதிதாக திறக்கப்பட்ட ஏறு தழுவுதல் மைதானத்தில் jallikattu போட்டியை முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் நானூற்று எழுபத்தெட்டு காளைகளுடன் இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் களமிறங்கினர். சீறி வந்த காளைகளை வீரர்கள் உற்சாகமாக பாய்ந்து அடக்கினர். காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் பிடிபடாத காளை உரிமையாளர்களுக்கும் தங்க மோதிரம், தங்க நாணயங்கள், சைக்கிள் என ஏராளமான பரிசுகள் வழங்கப்பட்டன. முதல் ஐந்து சுற்றுகளில் தேர்வான சிறந்த மாடுபிடி வீரர்கள் ஆறாவதாக நடந்த இறுதி சுற்றில் களம் இறங்கினர். பத்து காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்த சிவகங்கை மாவட்டம் பூவந்தியை சேர்ந்த வீரர் அபிசித்தருக்கு கார் மற்றும் அரசு சார்பில் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காசோலையும் வழங்கப்பட்டது. தலா ஆறு காளைகளை அடக்கி சின்னப்பட்டி தமிழரசன், விளாங்குடி பரத்குமார் இருவருக்கும் இரண்டாம் பரிசாக தலா எழுபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலை பகிர்ந்து அளிக்கப்பட்டது. மூன்றாம் பரிசாக மணிகண்டன் என்ற மாடுபிடி வீரருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை வழங்கப்பட்டது. இவர் கடந்த பதினேழாம் தேதி நடந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அதிக காளைகளை அடக்கியும் முதல் பரிசு வழங்காமல் தனது வெற்றி பறிக்கப்பட்டதாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இன்றைய போட்டியில் புதுக்கோட்டை மங்கதேவன்பட்டி கணேஷ் கருப்பையா என்பவரது காளை முதல் பரிசான காரை தட்டி சென்றது. திருச்சி அணைக்கரை வினோத் காளை இரண்டாம் பரிசும், Madurai அண்ணாநகர் பிரேம் ஜெட்லி என்பவரது காளை மூன்றாம் பரிசும் பெற்றது.
தர்மம் ஜெயிச்சிருச்சு. எனக்கு சிறப்பான நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு கார் பெற்றதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன எனக்கு உதவி பண்ண சக நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
கார் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, தங்க காசு கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க சார். எந்த குறையும் கிடையாது, சந்தோஷப்படுறோம்.